ثم يجيء மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் வருவார். அந்த மலக்குகள் உயிரை கைப்பற்ற மாட்டார்கள். அவர்களுடைய பணி அந்த உயிரை எடுத்துச் செல்வதுதான். மலக்குல் மௌத் தான் உயிரை கைப்பற்ற முடியும். மலக்குல் மௌத் வருவார், அவருடைய தலைமாட்டின் அருகே அமர்வார். அந்த பாவியை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா? ஐயத்துகன் நஃப்சுல் ஹபீதா, ஐயத்துகன் நஃப்சுல் ஹபீதா, அசுத்தமான பாவத்தை சுமந்த ஆத்துமாவே, உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வ கதப், அல்லாஹ்வின் கோபத்தோடு, அல்லாஹ்வின் வெறுப்போடு, அல்லாஹ் உன் மீது கோபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில், உன்னை படைத்த இறைவன் உன் மீது கோபத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த உடம்பிலிருந்து வெளியே வா என்று அழைப்பார் மலக்குல் மௌத். அவ்வளவுதான், அந்த உயிர் ஓட ஆரம்பிக்கும். எப்படியாவது இதிலிருந்து தப்பித்துக் கொண்டே ஆக வேண்டும் என்று உடம்பில் அங்கும் இங்கும் இங்கும் அங்கும் ஓடும். மலக்குல் மௌத் பிடித்து இழுப்பார் அந்த உயிரை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஈரமான கம்பளி போர்வையை ஒரு முள்ளில் போட்டு இழுத்தால் எப்படி கிழிந்து நார் நாராக வருமோ, அது போன்ற அந்த பாவியுடைய உயிர் கிழிந்து நார் நாராக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவனுடைய உடம்பில் இருந்து வெளியே வரும். அதை மலக்குல் மௌத் அந்த பாவிகளுடைய உயிரை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்குடைய கரத்தில் ஒப்படைத்து சென்று விடுவார். அந்த மலக்குகள் எடுத்து செல்லுவார்கள் அந்த பாவியின் உயிரை. கதறுவார், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், கதறுவார். யாரும் அவருடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்க முடியாது. வானத்துடைய கதவு தட்டப்படும். இதோ இந்த உயிர் வந்திருக்கிறது, ரப்பை சந்திக்க வேண்டும். யார் உயிர்? இந்த பெயர், இந்த பெயர், இந்த பெயர், இந்த பெயர், பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லப்படும். வானத்திலிருந்து அழைப்பு வரும். லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா வலா யத்குலூனல் ஜன்னஹ ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத். இந்த உயிருக்காக வானத்தின் கதவை திறக்காதீர்கள். இந்த உயிர் சொர்க்கத்தை அடைய முடியாது. எதுவரை? ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையாதவரை. அல்லாஹு அக்பர். என்ன உதாரணம் பாருங்கள். ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையாதவரை இந்த உயிர் சொர்க்கத்தை அடைய முடியாது. இந்த உயிருக்காக வானத்தின் எந்த கதவும் திறக்கப்படாது. உடனடியாக அல்லாஹ்வின் கட்டளையை கொண்டு அந்த உயிர் வானத்திலிருந்து தூக்கி வீசப்படும் கபரை நோக்கி. அல்லாஹு அக்பர். எங்கே செல்ல முடியும் கண்ணியத்துக்குரியவர்களே? வேறு நாட்டை நோக்கி செல்லலாமா? வேறு ஊரை நோக்கி செல்லலாமா? எங்கே சென்றால் தான் அடைக்கலம் உண்டோ அங்கேயே அடைக்கலம் மறுக்கப்பட்டதற்கு பிறகு அனாதையாக, யாரும் பாதுகாப்பிற்கு இல்லாமல், எந்த ஒரு ஆறுதலும் கேட்காமல் அந்த உயிர் கலங்கி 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 தன்னையே அழித்துக் கொள்ளும் அளவிற்கு கபருக்கு வந்து சேரும்.
கபருக்கு வந்தவுடன் அந்த உயிரை அடக்கம் செய்வார்கள் அவருடைய உறவினர்கள், அந்த உடலை அடக்கம் செய்வார்கள். உடலை அடக்கம் செய்து அவர்கள் நடக்கக்கூடிய சத்தம் ஒரு சிறு எட்டுகளை அந்த உயிர் செவிமடுக்கும். ஆம், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபரில் நீங்கள் ஒரு உடலை அடக்கி சென்றால் அந்த கபரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதருக்கு அல்லாஹ் யார் உங்களை விட்டு பிரிந்து செல்கிறார்கள் என்ற செவி சப்தத்தை அல்லாஹ் கேட்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பான். கதறுவான், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை எங்கே விட்டு செல்கிறீர்கள், என்னை எங்கே விட்டு செல்கிறீர்கள் என்று கதறிக்கொண்டே அந்த உயிர் அழுது கொண்டிருக்கும். அந்த கபரிலே அடக்கம் செய்த அந்த உறவினர்கள் அவர்களை விட்டு பிரிந்ததற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வருவார்கள். ஃபதுஆது ரூஹுஹு ஃபீ ஜஸதிஹி, அவருடைய உடம்பிற்குள் அந்த உயிர் மறுபடியும் செலுத்தப்படும். வயஅதீஹி மலக்கான், இரண்டு மலக்குகள் வருவார்கள். ஃபயுஜ்லிசானிஹி, அவனுக்கு அருகிலே அமர்வார்கள். ஃபயகூலானி லஹு, எந்த விளக்கமும் கேட்கப்படாது. நீ யார், எங்கிருந்து வந்தாய், எதுவும் கேட்கப்படாது. மன் ரப்புக், உன் இறைவன் யார்? என்ன சொல்லும் அது? என்ன சொல்லுவான் அவன்? அல்லாஹுவை நினைத்து வாழ்ந்திருந்தால், அல்லாஹுடைய நினைவில் தன்னுடைய வாழ்வை நகர்த்தி இருந்தால், அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி தன் வாழ்வை கொண்டு சென்றிருந்தால், அல்லாஹ்வின் நினைவில் தன் உள்ளத்தின் அமைதியை தேடி இருந்தால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்காக அல்லாஹ்விற்கு சுஜூது செய்திருந்தால், அல்லாஹ்விற்கு ருக்கூ செய்திருந்தால், அல்லாஹுவை அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று தன் வாழ்நாள் முழுக்க துதித்துக் கொண்டிருந்தால் அவன் பதில் சொல்ல முடியும், ரப்பி அல்லாஹ் என்று. அல்லாஹுவை மறந்தவன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்தவன், அல்லாஹுவை அஞ்சாதவன், அல்லாஹ்வின் மீது பயம் கொள்ளாதவன், அல்லாஹ்வின் மீது ஆதரவு கொள்ளாதவன், அவன் சொல்லுவான், ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியவில்லையே நீங்கள் என்ன பேசுகிறீர்கள். வமா தீனுக், உன் மார்க்கம் என்ன, நீ வந்த வழி என்ன? எப்படி சொல்லுவான் இஸ்லாம் என்று? மார்க்கத்தை பின்பற்றி இருந்தால் சொல்லுவான், தொழுகை நிலைநாட்டி இருந்தால் சொல்லுவான், ஜக்காத்தை கொடுத்திருந்தாலே சொல்லுவான், ஹஜ்ஜை நிறைவேற்றி இருந்தால் சொல்லுவான், அல்லாஹ்வின் மார்க்க கடமைகளை பின்பற்றுவதை தன் வாழ்நாளில் குறிக்கோளாக ஆக்கி இருந்தால் அவன் சொல்லுவான் தீனியல் இஸ்லாம் என்று. ஆனால் இவன் எப்படி சொல்ல முடியும் என் மார்க்கம் இஸ்லாம் என்று? லா அத்ரி, எனக்கு தெரியாது. இந்த தூதரை பற்றி, முஹம்மது ரசூலை பற்றி என்ன சொல்கிறாய் என்று கேட்கப்படும். அவன் சொல்லுவான், லா அத்ரி, எனக்கு எதுவும் தெரியாது, அவ்வளவுதான். அவன் அந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே வானத்திலிருந்து கட்டளை வரும், இந்த உயிருக்காக நரகத்தின் வாசலை திறந்து வையுங்கள். அல்லாஹு அக்பர். நரகத்தின் ஜுவாலைகள் அவனை வீச ஆரம்பிக்கும். இவனுக்கு வேதனையை கொடுங்கள். மலக்குகள் சம்பட்டிகளை எடுத்துக் கொண்டு வருவார்கள் அவனை அடிப்பதற்காக. அவனை அடிப்பார்கள். அவனுடைய உடலை கபர் நெருக்கும். இன்னொரு இரண்டு விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து விடும். அந்த வேதனை அவனுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஒரு புறம் நரகத்திலிருந்து ஜுவாலை காற்றுகள், இன்னொரு புறம் கொடுமையான வேதனை தரக்கூடிய மலக்குகளுடைய வேதனை, இன்னொரு புறம் கபருடைய நெருக்கம் என்று நெருக்கத்தோடு அந்த இருளடைந்த குழியில் மறுமை வரை அல்லது அல்லாஹ் நாடுகின்ற வரை அந்த நரகத்துடைய மனிதன் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுவான். ஆம், இதற்கெல்லாம் ஒரு முடிவான ஒரு நாள் வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமித்த இந்த உலகத்துடைய முடிவின் நாள் மனிதர்களும் ஜின்களும் மலக்குகளும் இந்த உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் அழியக்கூடிய நாள். குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹுவை தவிர அல்லாஹ் படைத்த மனிதர்கள் அழிந்து விடுவார்கள், ஜின்கள் அழிந்து விடுவார்கள், மலக்குகள் அழிந்து விடுவார்கள், மலக்குகளின் தலைவர்களும் அழிந்து விடுவார்கள். இந்த பூமியில் யாராக இருந்தாலும் அவர்கள் அழிந்தே தீர வேண்டிய அந்த நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும் மீதம் இருக்கக்கூடிய அந்த மறுமை நாள் உதித்தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரின் முதல் சூரின் மூலமாக உலகத்திலே அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளையும் அழிப்பான். இரண்டாவது சூரின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அழித்த எல்லா படைப்புகளையும், இந்த பூமியில் வாழ்ந்து மறைந்த அவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிர் கொடுத்து எழுப்புவான். இந்த நேரத்தில் இந்த கபரில் வேதனையை அடைந்த அந்த நரகவாதிகள், மரணத்துடைய நேரத்தில் வேதனையை அடைந்த நரகவாதிகள், உலகத்தில் பாவங்களையும் குற்றங்களையும் மட்டுமே தங்களுடைய வாழ்நாளில் சேகரித்த இந்த நரகவாதிகள் மறுமையில் எழுந்து வருவார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், சூரத்துல் இஸ்ராவுடைய 97வது வசனம், வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமah அலா உஜூஹிஹிம் உம்யவ வபுக்மவ வசும்மா. அல்லாஹு அக்பர். நரகவாதிகள் எழுந்து வருவார்கள், அவர்களுடைய முகத்தின் மூலமாக எழுந்து நடந்து வருவார்கள். அவர்களுடைய பார்வை சென்றிருக்கும், அவர்களுடைய பேச்சு சென்றிருக்கும், அவர்களுடைய செவிப்புலன் சென்றிருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், வகைஃப யம்ஷூன அலா உஜூஹிஹிம், பாவிகள் எப்படி முகத்தால் நடக்க முடியும் அல்லாஹ்வுடைய தூதரே? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லதி அம்ஷாஹும் அலா அக்தாமிஹிம் காதிருன் அலா யும்ஷியஹும் அலா உஜூஹிஹிம். கால்களால் நடக்க வைத்த அல்லாஹ் அவர்களை முகங்களால் நடக்க வைப்பதற்கும் ஆற்றல் உள்ளவன். முகத்தால் நடந்து வருவார்கள் பாவிகள், அவர்களுடைய பார்வை சென்றிருக்கும். நிர்வாணமாக, செருப்பில்லாமல், கத்னா செய்யப்படாமல் மறுமை மஹ்ஷரிலே அந்த நரகவாதிகள் எல்லாம் இருள் சூழ்ந்த இடத்தில் ஒன்று சேர்ந்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை ஒரு மைல் தூரம் கொண்டு வந்து நிறுத்துவான். கண்களுக்கு முன்னால் அந்த காட்சியை கற்பனை செய்யுங்கள். துதுன ஷம்சு யௌமல் கியாமதி மினல் ஹல்கி ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மீல். ஒரு மைல் தூரத்திற்கு சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படும். பாவிகள், அந்த நரகவாதிகள் அந்த சூரியனுடைய வெப்பத்தில் அவர் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப அவர்களுடைய வேர்வைகள் அவர்களை முக்கிக் கொண்டிருக்கும். சிலருக்கு கரண்டை கால் வரை, சிலருக்கு முட்டுக்கால் வரை, சிலருக்கு இடுப்பு வரை, சிலருக்கு கழுத்து வரை, சிலர் அந்த வேர்வையிலேயே மஹ்ஷர் மைதானத்தில் மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். அவர் அவர்கள் செய்த பாவங்களின் அடிப்படையில் மறுமையில் ஓடுவார்கள் நரகவாதிகள். மறுமையில் அங்கும் இங்கும் தப்பித்து ஓடுவதற்கு வழி இருக்கிறதா என்று தேடி பார்ப்பார்கள். فَيَقُولُ الْإِنسَانُ، يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُّ، أَيْنَ الْمَفَرُّ، كَلَّا لَا وَزَرَ، إِلَى رَبِّكَ يَوْمَئِذٍ الْمُسْتَقَرُّ. எங்கேயாவது ஓடி மறைவதற்கு இடம் இருக்கிறதா என்று மறுமையிலே அந்த பாவிகள் தேடி திரிவார்கள். எல்லோரும் எல்லோரை விட்டும் ஓடி விரண்டு கொண்டிருப்பார்கள். يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ. சகோதரனை பார்த்து சகோதரன் விரண்டு ஓடுவான், கணவனை பார்த்து மனைவி விரண்டு ஓடுவாள், பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து, பெற்றோர் பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து, அல்லாஹு அக்பர் என எல்லோரும் அவர் அவர்களின் நிலைமைகளை நினைத்து விரண்டு ஓடிக் கொண்டிருப்பார்கள். மறுமையிலே எல்லோரும் ஓடுவார்கள். யாராவது அல்லாஹ்விடத்திலே பேசி சிபாரிசு செய்து எம்மை பாதுகாக்க முடியுமா என்று ஓடி ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அப்போது எல்லா மனிதர்களும் ஆதமை நோக்கி செல்லும் பொழுது இந்த பாவிகளும் நரகவாதிகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி செல்லுவார்கள். ஆனால் ஆதமோ மறுத்து விடுவார். இன்ன ரப்பி கதிபல் யௌம கதபன் லம் யக்தப் கப்லஹு மிஸ்லஹ் வ லம் யக்தப் பஅதஹு மிஸ்லஹ். அல்லாஹ் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருந்ததில்லை. நூஹிடத்திலே ஓடுவார்கள். யா நூஹ், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுங்கள். இன்ன ரப்பி கதிபல் யௌம கதபன், அதே வார்த்தை, அல்லாஹ் கோபத்தோடு இருக்கிறான். இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருந்ததில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதே வார்த்தை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே வார்த்தை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதே வார்த்தை. எல்லோரும் சொல்லுவார்கள், யா நஃப்ஸி, யா நஃப்ஸி, யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு, யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு, என் நிலைமை, என் நிலைமை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள், உலகத்தில் கண்ணியமானவர்கள், அல்லாஹ்விற்கு இவர்களை போன்று நெருக்கத்திற்குரியவர்கள் இந்த பூமியில் யாரும் வாழ்ந்து சென்றிருக்க முடியாது. அந்த நபிமார்களே என்னுடைய நிலைமை, என்னுடைய நிலைமை என்று தலைகளை தாழ்த்தியவர்களாக அல்லாஹுவை மறுமையில் அஞ்சிக் கொண்டிருப்பார்கள் என்றால், அவர்களுடைய உள்ளங்களே அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருக்கும் என்றால், பாவிகளை நினைத்து பாருங்கள், குற்றவாளிகளை நினைத்து பாருங்கள், உலகத்தின் பாவத்தின் மூட்டைகளை தங்களுடைய உள் முதுகில் சுமந்தவர்களுடைய நிலைமையை நினைத்து பாருங்கள். இப்படி எல்லோரும் திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுவான். இங்கிருந்துதான் எம்முடைய பயணம் தொடங்குகிறது. நரகத்தை இழுத்து